G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் பகுதியில் தனியார் ஐடிஐ கல்லூரி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் சிலர் உயர் ரக இருசக்கர வாகனங்களை வைத்துக் கொண்டு ஆபத்தான முறையில் வீலிங் சாகசத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து மணியளவில் அறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்தில் கூடிய ஐடிஐ மாணவர்கள் பணத்தை பந்தயமாக வைத்து பைக் ரேஸில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அங்கிருந்த மாணவர்களுக்குள் யார் முதலில் பைக்கில் முந்திச் செல்வது என்பதில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் அவர்கள் அனைவரும் பைக்கில் செல்லும் போது முதலில் சென்ற ஒரு மாணவர் அதிக சத்தத்துடன் ஹாரன் அடித்துக் கொண்டே சென்றுள்ளார். இந்த சம்பவத்தால் கோபமடைந்த சக மாணவர்கள் முன்விரோதத்துடன் இரண்டு குழுக்களாக பிரிந்து பேருந்து நிலையத்திற்கு வந்துள்ளனர். அப்போது இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் திடீரென கைகலப்பாக மாறி ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். மாணவர்களுக்குள் இடையே ஏற்பட்ட தாக்குதலில் ஒரு மாணவருக்கு தலையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட சங்கராபுரம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சங்கராபுரம் பகுதியில் கல்லூரி மாணவர்கள் மோதிக்கொண்ட சம்பவத்தை தொடர்ந்து இதுபோன்ற வன்முறைகள் அடிக்கடி அரங்கேறி வருகிறது. அதே நேரம் சம்பந்தப்பட்ட பகுதியில் காவல்துறையினர் முறையாக ரோந்து பணியில் ஈடுபடுவதில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சங்கராபுரம் பேருந்து நிலையத்தில் புறக்காவல் நிலையம் அமைக்க வேண்டுமென பொதுமக்கள், வணிகர்கள், சமூக ஆர்வலர்கள் என பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தும் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தொடர்ந்து சங்கராபுரம் பகுதியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் ஆங்காங்கே மோதிக்கொள்ளும் சம்பவம் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் காவல்துறையினர் மாதந்தோறும் கலந்தாய்வு ஆலோசனை கூட்டம் நடத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
வண்டி தாறு மாறா ஓட்டுறாங்க.
கால போய்
இல்ல சார்,
தாறு ஓட்டுற வண்டியா? ஏய், உள்ள போன.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.